இந்த கேஜிஎஃப் மிஞ்சும் படம் இது. கேஜிஎஃப் எடுத்தாங்க நல்லா, அதுக்கு மிஞ்சி டபுளாக படம் ஹிட் ஆகும்.
படம் ஃபஸ்ட் ஹாஃபே கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. படம் ஃபஸ்ட் ஹாஃப் முடியும் போதே ஒரு ஃபுல் படம் முடிஞ்ச வர அளவுக்கு நம்மளுக்கு ஒரு டைம் போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
thangalaan தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டும் ஃபர்தர் என்ன இருக்கிற அவார்டு எல்லாத்தையும் எடுத்து அவர் கையில் கொடுக்கலாம்.
நம்ம உடலை வருத்தி கஷ்டப்பட்டு பயங்கர கொடுமைப்படுத்திருக்காப்புல, அது மட்டும் நல்லாவே தெரியுது.
ஹிட் ஆகும், நல்லா தான் இருக்கும் படம். அவர் நம்மளை ஏழையை பார்த்த ஆளுங்களை பற்றி நல்லா தான் இப்போ எடுத்துக்கிறாரு அந்த படம் ரஞ்சித் சார். அது கொஞ்சம் நல்லா இருக்குது.
இது thangalaan படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை தான். கோல்டை தேடி ஒரு குரூப்பு போகுது. ஸோ இதை வந்து pa ranjith ஸ்டைலில் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் ஏற்றுத்தளவை வந்து காமிப்பார். ஸோ மேலே வந்து வெள்ளைக்காரன் இருக்கான், அது கீழே வந்து பிராமணங்க இருக்காங்க, அது கீழே வந்து சாதாரண மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முக்கால்வாசி ப படம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கவன் கீழே இருக்கவன் நடிப்பான், கிளைமேக்ஸில் கீழே இருக்கவன் மேலே இருக்கவன் நடிப்பான். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு டெம்ப்ளேட்டில் இருக்குது. vikram வந்து சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்ட விஷயம் அந்த கோல்டு ப பற்றி விஷயங்கள் வருது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் காமிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃபில் திரும்ப கோல்டு தேடி அதே விஷயங்கள் திரும்ப நடக்குது. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து நம்மளுக்கு புதுசாகவே இல்லை, ஏன்னா ஆடியன்ஸ்க்கு என்ன நடக்க போகுதுன்னு கிளியராகவே தெரிஞ்சிருச்சு. படம் ஃபஸ்ட் ஹாஃபே கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. படம் ஃபஸ்ட் ஹாஃப் முடியும் போதே ஒரு ஃபுல் படம் முடிஞ்ச வர அளவுக்கு நம்மளுக்கு ஒரு டைம் போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து தெரிஞ்ச விஷயமே திரும்ப வரும்போது நம்மளுக்கு அது ரொம்பவே லேகாக இருக்குது. போக போக இப்போ நம்மளால் படத்தில் உட்கார முடியல, அவ்வளோ படம் ஸ்லோவாக இருக்குது. ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா மேலே பண்ண விஷயங்கள், vikram ஓட ஆக்டிங், vikram ஓட லுக்கு அதெல்லாம் வந்து தாறுமாறாக இருக்குது. vikram ஓட ஆக்டிங்கு, vikram ஓட லுக்கு அதெல்லாம் ரொம்ப தாறுமாறாக இருக்குது. அவர் சட்டம் இல்லாமல் வருவார் படத்தில் முக்கால்வாசி. அவர் வேறு ரேஞ்சில் எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லாயிருக்கு. செட் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய ஒயிட் சோர்ஸ் வச்சுருக்காங்க. மியூசிக் நல்லாயிருக்கு. சாங் வருது, சாங்கும் ஓகே தான். பட்டு பேஸ் சரியில்லாதனால அது மேலே என்ன தான் நீங்கள் எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போகிறாங்க போகுது, அவ்வளோ.
ப்ரோ எல்லாரும் பார்க்கலாம். pa ranjith படம்னாவே சில அரசியல் பேசுவார் இல்லையா, ஸோ அந்த அரசியல் இதுலேயும் இருக்குது. vikram உடைய கரியர் பெஸ்ட்டு ஃபில்மு, தென் ஜிவியோடைய கரியர் பெஸ்ட்டு ஃபில்மு. கண்டிப்பாக எல்லாருமே நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப்
ஓவரால் படமே பிடிச்சிருக்கு. என்ன first half second half overall படமே எல்லாமே நல்லா இருக்குது.
படத்துக்கு பேக் போன்னா எதுனா?
பேக் போனால் கண்டிப்பாக வந்து cinematographer, then art director, then வந்து மியூசிக். மியூசிக் தான் வந்து இப்போ நம்ம படத்தை பிடிச்சி நம்ம வெளியே வரும்போதும் ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னா மியூசிக், ஜிவியோடைய மியூசிக் தான். அது வந்து கரியர் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஸோ ஜிவியோடைய மியூசிக் வந்து இதில் போட்டுருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஆயிரத்தி ஐநூறு தான் கரியர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த படத்தை வந்து பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு விடவும் ஒரு நூறு மடங்கு வந்து கரியர் பெஸ்ட் கொடுத்துருக்காரு. பாட்டுலேயும் சரி, ஈவன் பேக்ரவுண்ட்லையும் சரி. கண்டிப்பாக வந்து ஒரு நேஷ்னல் அவார்ட் கண்டிப்பாக ஜிவிக்கு வாங்கி தரும்.
எவ்வளோ நான் ரேட்டிங் தரேன்?
ரேட்டிங் வந்து படத்தை வந்து நிர்ணயிக்காது ப்ரோ. அவங்க அவங்களுடைய இப்போ நான் தரேன்னா டென் அவுட் ஆஃப் டென் தான் தருவேன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து படத்தை பாருங்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் மெயினாக எல்லாருமே வந்து படத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரத்த காயமோ ஒன்றுமோ எதுவும் கிடையாது. இருந்து இருக்குது, பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து வல்கராக தெரியாது. ஸோ குழந்தைங்களோட நம்ம ஜாலியாக பார்த்து வரலாம். ஈவன் வந்து நிறைய விலங்குகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
விஎஃப்எக்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா இருக்குது பிரதர். நம்ம வந்து ஓவராக எப்படி சொல்கிறது, பொம்மை பொம்மைத்தனமாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு சிஜி ஒர்க்லாம் நல்லா இருக்குது, விஎஃப்எக்ஸ்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பிரதர்.
மாளவிகா ரோல் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஏன்னா இந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏதோ தனுஷ் படத்தில் அந்த சுவிங்கம் மினிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஏதோ சம்திங் மொக்கை ஆக்டிங் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பக்காவாக பண்ணியிருக்காங்க பிரதர், ஒரு குறையும் கிடையாது. மாளவிகெல்லாம் இந்த மாதிரி நடிப்பாங்கன்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பார்வதி பக்காவாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு சில படங்கள்லாம் பார்ப்போம்ல, ஒரு அப்போகலிப்டோ பார்க்கும்போதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு கல்ட் ஃபிலிம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு கல்ட் ஃபிலிம் தான் இது. ஸோ நம்ம உள்ளுக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் உள்ளுக்குள்ளே இருந்து ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும், thangalaan கூட ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பக்காவாக இருக்குது படம்.
சியான் அவர்களுக்கு இன்னொரு ஒன் ஆஃப் the best மூவியாக இது
ஒன் ஆஃப் the best இல்லை, இதுக்கப்புறம் என்ன எப்படி நடிப்பான்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் இது வரைக்கும் நடித்ததில் கரியர் பெஸ்ட் ஃபிலிம்னா thangalaan தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டோ ஃபர்தர் என்ன இருக்கிற அவார்டு எல்லாத்தையும் எடுத்து அவர் கையில் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங்.
நன்றி.
ஸோ.
Hi bro. Okay, இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு படம் வந்து thangalaan மூவி பயங்கர எக்ஸ்பெக்டேஷனாக வந்து பார்த்தோம். படம் பார்த்தா ஒரு வெள்ளைக்காரனை வந்து இவர் போர் புரிஞ்சு அழிப்பார், கொல்லுவார் அப்படி தான் நினச்சி வந்தது. ஏன்னா சுதந்திர தினத்துக்கு வருது, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்தது. ஆனால் அந்த எந்த எலமெண்ட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு சின்ன நாட்டை பக்காவாக பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க படம். படம் வந்து ஆர்ட் ஃபிலிமை விரும்புகிறவங்களுக்கு இது சூப்பர் படம். கமர்ஷியலாக பார்க்கணும்னு நினச்சவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சுமாரான படமாக தான் இருக்கும்.
விஎஃப்எக்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
விஎஃப்எக்ஸ் வந்து ஓகே, அதிகமாக அந்த பாம்பு அரசியல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க பார்த்து விளையாட்டாங்க. இருந்தாலும் வந்து ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும் போது அந்த எலமெண்ட்லாம் தேவைப்படுது, அதுக்காண்டி பண்ணியிருக்காங்க. படம் ஓரளவு ஓகே. ஞானவேல் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால அவர் அன்காம்ப்ரமைஸ்டாக அந்த படத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. வாழ்த்துக்கள் தான் அந்த டீமுக்கே.
அவரோட கெட்டப் பற்றி சொல்லுங்கள். கெட்டப் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க.
ஓகே, படத்தோடைய ஃபஸ்ட் ஹீரோ வந்து ஜிவி பிரகாஷ் தான் சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா படத்தை உட்கார உட்கார முடியாது. ஏன்னா ரொம்ப ராவாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து பயங்கரமாக பண்ணது வந்து ஜிவி பிரகாஷ் சார். செகண்ட் தான் vikram சார். ரெண்டு பேருக்குமே அவார்டு வந்து கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். இதை தைரியமாக அனுப்புவாங்க. அது மாதிரி டூ கே கிட்ஸ்க்கு வந்து இந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இல்லாதனால படம் கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இந்த கதையை வந்து உணர்ந்து பார்க்குறவங்களுக்கு சரியான படம். ஒரு சமூக மக்களுக்கே அவர் படம் எடுக்கல, எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் படம் எடுத்திருக்காரு. அதனால் அவர் பேசுகிற அரசியல் வந்து நல்லா புரியுது, இந்த காலத்தில் வந்து புரியுது, விசில் அடிக்கிற மாதிரி இருக்குது, டைலாக்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது, பஞ்சு டைலாக்லாம் இருக்குது. ஸோ டானி சொல்லணும், ரொம்ப அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. பிரிட்டிஷ்காரனாக வர்றாப்புல அவரும் வந்து இந்த அளவுக்கு பண்ணுவார்லாம் நினைக்கல. அவரும் தரையில் இறங்கி தர லோக்கலாக பண்ணியிருக்காரு. ஒரு வெள்ளைக்காரன் கோட்டை போட்டோம் ஷூட்டை போட்டோம் அப்படி இப்படி வராமல் அப்புறம் தர லோக்கலாக இறங்கி பண்ணியிருக்காப்புல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு வெள்ளைக்காரனை வேலை வாங்கணும்ல சுதந்திர நடிக்க, அதுவே ஹாப்பி.
மாளவிகா ரோல் எந்த அளவுக்கு ஒர்க்?
மாளவிகா மேனன் வந்து இதுவரை தமிழ் சினிமாவிலும் சரி ஹிந்திலையும் சரி ரெண்டு பேருமே பார்வதி இந்த மாதிரி ரோலே பண்ணதே கிடையாது. அவங்க உள்ளலுக்குன்னு ஒரு படம் பண்ணியிருப்பாங்க, பக்கத்து வீட்டில் நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனை பேசிட்டு ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு போயிடுவாங்க. இது அதெல்லாம் இல்லாமல் உடலை வருத்தி கஷ்டப்பட்டு பயங்கர கொடுமைப்படுத்திருக்காப்புல. அது மட்டும் நல்லாவே தெரியுது. அப்படி பண்ண படம் தான் இந்த படம். எல்லாருக்குமே பாராட்டுகள் தான்.
படத்தோட பேக் போன்னா எதுனா?
படத்தோட மியூசிக் சொந்த ஸ்டோரிலாம் ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. மியூசிக்கு நம்பி போகலாம். படத்தை உட்கார வைக்கிறது மியூசிக்கு. ஒரு நல்ல படத்தை கொடுத்தா ஜிவி என்ன பண்ணுவாங்கிறதுக்கு இது பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஜிவியோட ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் மூவி அவருடைய மியூசிக்கில் இந்த படம் தான்.
நன்றிண்ணா.